இந்த பெண்ணுடைய பிணத்தை வச்சு இன்னைக்கு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. உங்க இயக்கத்தை சேர்ந்த ஒரு பொண்ணுக்கே உங்களால நீதியோ நியாயமோ தர்மமோ வாங்கி கொடுக்க முடியல. இங்க இருக்கிற குஷ்பு எல்லாம் இங்க இருந்து இது வரைக்கும் வாய்க்கிலேயே பேசுறாங்கல்ல. உண்மையிலேயே அப்படிப்பட்ட கால் டீடைல் ரெக்கார்ட்ஸ் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா ஏன் மறைக்கிறீங்க? வெளியிட வேண்டியது தானே தைரியமா? அஜித் குமாருக்காக வாய்க்கிலேயே பேச தெரிஞ்சது இல்ல, இப்ப பேசுங்களே பாப்போம். ஏன் இந்த சூடு சொரணை எல்லாம் ஒரு குழந்தையோட உயிர் போனதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வருமா? இது போன்ற ஒரு கூட்டத்துக்கிட்ட சட்டத்துறையை கையில கொடுத்தோம்னா நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பெண்களுக்கும் நாளைக்கு சௌமியா ஸ்ரீயோடைய நிலைமை வரும். வணக்கம் நேயர்களே, இது sharmila talkies. நான் உங்கள் dr sharmila. மூச்சுக்கு 300 தடவை பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு சொல்லக்கூடிய கூட்டம், பெண்களை தெய்வமா மதிக்கணும் அப்படின்னு மேடைக்கு மேடை பேசக்கூடிய கூட்டம், பேட்டி பச்சாவ் பேட்டி படாவ் அப்படின்னு மேடை மேடையா முழங்கக்கூடிய இந்த கூட்டம் ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு விளையாடி இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில நாம பார்க்க போறோம். Odisha வை சேர்ந்த Soumyashree அப்படிங்கிற பெண், 20 வயசு ஆகுதுங்க, பிஎட் படிக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய ஃபக்கீர் மோகன் ஆட்டோனாமஸ் காலேஜ்ல. பிஎட்ல அவங்களுக்கு அட்டண்டன்ஸ் கொஞ்சம் குறைவாக இருந்ததுனால தன்னுடைய டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடி வந்து என்னை வந்து மீட் பண்ணுமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பொண்ணும் போய் அவரை மீட் பண்றாங்க. உனக்கு நான் போதுமான அட்டெண்டன்ஸ் போடணும்னா அதுக்கு நீ எனக்கு அட்ஜஸ்ட் பண்ணணும், எனக்கு சில செக்ஷுவல் ஃபேவர்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு அந்த பொண்ணை அவர் கேட்டிருக்கிறாரு. இந்த பொண் மறுத்து விட்டு வெளியில வந்திருக்கிறாங்க. தொடர்ந்து அந்த பொண்ணை வந்து செக்ஷுவல் ஃபேவர்ஸ் கேட்டு இந்த மனுஷன் டார்ச்சர் பண்ணிருக்கிறாரு. ஒரு கட்டத்துல வேற வழியே இல்லாம இதை விரும்பாத அந்த பெண்ணை தொடர்ந்து இவர் டார்ச்சர் பண்றாரு அப்படிங்கறதுனால ஜூன் 30ஆம் தேதி காலேஜ் பிரின்சிபல் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம காலேஜ்ல இருக்கக்கூடிய இன்டர்னல் கம்ப்ளைண்ட்ஸ் கமிட்டிக்கும் இவங்க ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்திருக்கிறாங்க. இந்த மாதிரி என்னுடைய டிபார்ட்மெண்டோடைய ஹெச்ஓடி எனக்கு பாலியல் தொல்லை கொடுக்கிறாரு, நீ என்னுடைய பாலியல் ஆசைகளுக்கு இணங்கலைன்னா உனக்கு நான் அட்டெண்டன்ஸ் போட மாட்டேன், உன்னோட இன்டர்னல் மார்க்ஸ்ல கை வச்சிருவேன், குறைச்சிருவேன், அதுக்கப்புறம் நீ உன்னோட பிஎட கம்ப்ளீட்டே பண்ண முடியாது அப்படிங்கிற அளவுக்கு என்னை தொடர்ந்து மிரட்டுறாரு, எனக்கு மன உளைச்சல் கொடுக்குறாரு, எனக்கு ஏதாவது நிவாரணம் வேணும், அவர் மேல நடவடிக்கை எடுங்க, ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஆனா காலேஜ் பிரின்சிபலும் சரி, இன்டர்னல் கம்ப்ளைண்ட்ஸ் கமிட்டியும் சரி, இவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டை சட்ட கூட பண்ணல, அதை கண்டுக்கவே இல்லை. அடுத்த கட்டமாக இந்த பெண் ABVP, அதாவது அகில் பாரதிய வித்யார்த்தி பரிஷத் என்ற பாஜகவுடைய ஸ்டூடெண்ட் விங்கை சேர்ந்த பெண். இந்த பெண் ABVPல இருக்கக்கூடிய ஆபீஸ் பேரர்ஸ் கிட்ட போய் இந்த பொண் முறையிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எனக்கு தொடர்ந்து பாலியல் டார்ச்சர் கொடுக்கிறாரு இந்த ப்ரொஃபசர், இவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கணும்னு காலேஜ் மேனேஜ்மெண்ட் கிட்ட போய் நான் கெஞ்சி போராடி பார்த்துட்டேன், ஆனா அவங்க கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, அவர் மேல நடவடிக்கையே எடுக்க மாட்டேங்கிறாங்க, அவரை காப்பாத்துறதுக்கு தான் முயற்சி பண்றாங்க, என் மேல பழி போடுறாங்க, நீங்க எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து இந்த ஆர்கனைசேஷன் எனக்காக வந்து நீங்க நியாயம் கேட்கணும், போராடணும் அப்படின்னு கேக்குறாங்க. ஆனால் ஏபிவிபியை சேர்ந்த ஒரு நபர் கூட இந்த பெண்ணுக்கு ஆதரவா போய் காலேஜ்ல நின்னு என்ன இப்படி பண்றீங்களே அப்படின்னு ஒரு கேள்வி கூட எழுப்பல. அடுத்தது வேற வழியே இல்லாம சோசியல் மீடியால தனக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளை இந்த பெண் பதிவு பண்றாங்க. சோசியல் மீடியால யாராவது செவிசாய்ப்பாங்களா, ஏதாவது நடவடிக்கை எடுப்பாங்களா அப்படின்னு போடுறாங்க. அதற்கும் எந்த பெரிய ரெஸ்பான்ஸும் வரல. அதுக்கப்புறம் லோக்கல் எம்எல்ஏ, பிஜேபியை சேர்ந்த எம்எல்ஏ கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அவரும் இவங்களோட கம்ப்ளைண்ட்டை அலட்சியப்படுத்திடுறாரு. அதுக்கப்புறம் லோக்கல் எம்பி, அவரும் பாஜகவை சேர்ந்தவர், அவர்கிட்ட போய் முறையா கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி எல்லார்கிட்டயும் போயிட்டு யாருமே எனக்கு உதவி பண்ண மாட்டேங்கிறாங்க, நீங்களாவது எனக்கு உதவி பண்ணி எனக்கு நியாயம் வாங்கி கொடுங்க அப்படின்னு கேக்குறாங்க. அந்த எம்பியும் அவருடைய கோரிக்கையை நிராகரிக்கிறார், கண்டுக்க மாட்டேங்கிறாரு. அடுத்த கட்டமா பாத்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இந்த டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்டும் பாஜகவால் அப்பாயிண்ட் செய்யப்பட்டவர். வழக்கம் போல இந்த பெண்ணுடைய இந்த கவலை, இந்த குமுறல் இதெல்லாமே செவடங்காதுல ஊர்ன சங்கு மாதிரி டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்டும் கடந்து போறாரு. அடுத்ததும் இந்த பொண்ணு விடல. சிஎம், Odisha வுடைய சிஎம், பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய Odisha வுடைய சீஃப் மினிஸ்டருக்கு நேரா போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இந்த மாதிரி இந்த காலேஜ்ல இருக்கக்கூடிய ப்ரொஃபசர் எனக்கு தொடர்ந்து பாலியல் தொல்லை கொடுக்கறாரு, ஆனா காலேஜ் மேனேஜ்மெண்ட் அவரை ப்ரொடெக்ட் பண்ண முயற்சி பண்ணுது, எனக்கு நியாயம் வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இதற்கு ஏதாவது ஒரு நீதி பண்ணுங்க, எனக்கு நியாயம் வாங்கி கொடுங்க அப்படின்னு போய் பாஜகவுடைய முதலமைச்சர் கிட்ட மன்றாடி இருக்கிறாங்க. அவரும் செவிசாய்க்கல. National Commission for Women, National Human Rights Commission எல்லார் கதவையும் தட்டி இருக்கிறாங்க அந்த பெண். ஆனா எந்த ஒரு அமைப்புமே இவங்களுடைய வலியை புரிஞ்சுக்கல, இவங்களுக்கு நியாயம் வாங்கி தரல. எங்கேயுமே நியாயம் கிடைக்காத இந்த பெண் அப்ப கூட மனசு தளராம, சரி மோடி மேடைக்கு மேடை பேசுறாரே, நாரி சக்தின்னு பேசுறாரே, பேட்டி பச்சாவ் பேட்டி படாவ்னு பேசுறாரே, ஒன்றிய பாஜக கிட்ட மன்றாடி பார்ப்போம், நமக்கு நியாயம் கிடைக்குதா பார்ப்போம் அப்படின்ட்டு சோசியல் மீடியால ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான டேக் பண்ணி தன்னுடைய பிரச்சனைகளை பதிவு பண்றாங்க. இந்த தர்மேந்திர பிரதான் யாருன்னா, தமிழ்நாட்டுக்கு ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்தின் கீழ் நமக்கு வர வேண்டிய 2300 கோடி ரூபாவை இன்னும் தராம புடிச்சு வச்சுக்கிட்டு அலக்கழிச்சிட்டு இருக்கிறார்ல. நீங்க மும்மொழி கொள்கையை நடைமுறைப்படுத்தினாதான், நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை நடைமுறைப்படுத்தினாதான் கொடுப்போம் அப்படின்னு அழிச்சாட்டியம் பண்ணிட்டு இருக்காருல்ல, அதே தர்மேந்திர பிரதான் தான். அவரை டேக் பண்ணி இவங்க சோசியல் மீடியால மெசேஜ் போடுறாங்க. ஆனா அப்பவும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்ல.
அதுக்கப்புறம் ஆல் இந்தியா ஸ்டூடெண்ட்ஸ் யூனியனுக்கு இவங்க கம்ப்ளைண்ட் அனுப்புறாங்க. அவங்க இதை பரிசீலனை பண்ணி நாங்க காலேஜ் மேனேஜ்மெண்ட் கிட்ட பேசுறோம், நடவடிக்கை எடுக்க சொல்லி அழுத்தம் கொடுக்கறோம் அப்படின்னு அவங்க தரப்புல இருந்து காலேஜ் மேனேஜ்மெண்ட்டுக்கு லெட்டர் எழுதுறாங்க. அதற்கும் எந்த பதிலும் இல்ல. இப்படி போராடி போராடி எல்லா இடத்துக்கும் ஓடி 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 கடைசியில வேற வழியே இல்லாம காலேஜ் பிரின்சிபல் ஆபீஸ் வாசல்ல இந்த பெண் போய் போராட்டம் பண்றாங்க. 10 நாளா இந்த கூத்து நடந்திருக்கு. ஜூன் 30ஆம் தேதி முதல் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்றாங்க. கிட்டத்தட்ட ஜூலை 11ஆம் தேதி வரைக்கும் எல்லார்கிட்டையும் இந்த பெண் போய் மன்றாடி பார்த்துட்டாங்க. ஆனா யாரும் இவங்களோட நிலைமையை பத்தி கவலைப்படல. இந்த பொண்ணுக்கு நியாயம் வாங்கி தரணும் அப்படின்னு நினைக்கல. இத்தனைக்கும் பாஜகவுடைய ஸ்டூடெண்ட் விங்கை சேர்ந்த ஏபிவிபி மெம்பர் இந்த பொண்ணு. கடைசியில வேற வழியே இல்லாம அந்த பெண் ஜூலை 12ஆம் தேதி பிரின்சிபல் ஆபீஸ் வாசல்ல தன் மேல பெட்ரோலை ஊத்திக்கிட்டு தீ வச்சுக்கிட்டாங்க. உடனே கொண்டு போய் புவனேஸ்வர்ல இருக்கக்கூடிய எய்ம்ஸ் ஆஸ்பத்திரியில இவங்களை அனுமதிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 90-95% பேர்ன்ஸ் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. 60 மணி நேரம் போராடுறாங்க. ஆனா அந்த பெண்ணை காப்பாற்ற முடியல. 14ஆம் தேதி அந்த பெண் இறந்து போயிடுறாங்க. இறந்து போனதுக்கு அப்புறம் இந்த வெக்கம் மானம் கெட்ட ஜென்மங்க இந்த பெண்ணுடைய பிணத்தை வச்சு இன்னைக்கு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பெண் இறந்தோடனே அது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்திச்சு. எதிர்கட்சிகள் எல்லாம் தொடர்ந்து இந்த பெண்ணுக்காக நியாயம் கேட்க ஆரம்பிச்சாங்க. 10 நாளா இந்த பெண் ஒவ்வொரு அமைப்பா ஏறி உங்ககிட்ட நியாயம் கேட்டிருக்கிறாளே, நீங்க என்ன பண்ணீங்க, என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்னு எதிர்கட்சிகள் எல்லாம் களத்தில் இறங்கி கேள்வி கேட்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இவங்க எல்லாம் முழிச்சுக்கிறாங்க. உடனே நேஷனல் கமிஷன் ஆஃப் விமன் வருது, ஒரு விளக்கம் கேக்குது. நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் குதிச்சுட்டு வருது. இன்டர்னல் கம்ப்ளைண்ட்ஸ் கமிட்டியை கான்ஸ்டிடியூட் பண்றாங்க. பிரின்சிபல் உடனே அந்த ப்ரொஃபசரை சஸ்பெண்ட் பண்றாரு. பாஜக அரசாங்கம் அந்த பிரின்சிபலையே சஸ்பெண்ட் பண்ணுது. லோக்கல் எம்எல்ஏ வந்து பாக்குறாங்க, எம்பி வந்து பாக்குறாங்க. பாஜகவுடைய முதலமைச்சர் அந்த பொண்ணுக்கு 20 லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடு கொடுப்போம், நியாயம் வாங்கி கொடுப்போம் அப்படின்னு பேசுறாரு. டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் ஓடி வராரு. இந்த வெக்கம் கெட்ட ஏபிவிபி அமைப்பு எதிர்கட்சிகள் எல்லாம் இந்த பெண்ணுடைய மரணத்தை வச்சு அரசியல் பண்றாங்க அப்படின்னு பேசுறாங்க. இன்னைக்கு ராகுல் காந்தி அந்த பெண்ணுக்காக பேசியிருக்கிறாரு. இவ்வளவு தூரம் அந்த பெண் வந்து கஷ்டப்பட்டு இருக்கிறா, இவ்வளவு தூரம் ஒவ்வொரு இடத்துலயும் இந்த சிஸ்டம் அந்த பெண்ணை ஏமாற்றி இருக்கிறது, கைவிட்டு இருக்கிறது. இது ஒரு தற்கொலை இல்ல, இந்த சிஸ்டம் ஒட்டு மொத்தமா சேர்ந்து அந்த பெண்ணுடைய உயிரை காவு வாங்கியிருக்கு. இது ஒரு கொலை. இதற்கு Odisha பாஜக அரசு என்ன பதில் சொல்ல போகுது, யார் ரெஸ்பான்சிபிள் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டா இன்னைக்கு பேசுறாரு தர்மேந்திர பிரதான். ராகுல் காந்தி இதை வச்சு அரசியல் பண்றாருன்னு. அந்த பெண் அவ்வளவு தூரம் மன்றாடுச்சே, அப்பெல்லாம் உங்க காதுல விழல. ராகுல் காந்தி ஒரு விமர்சனம் வச்சோன்னு மட்டும் உங்களுக்கு மானமும் ரோஷமும் பொத்துக்கிட்டு வருதா? உங்க கருத்தியலை உள்வாங்கி உங்க கட்சிக்காக உழைக்கிற பெண் தானேங்க அந்த பெண்ணு.
இன்னைக்கு யாராவது ஒரு சங்கி அந்த பெண்ணுக்காக நியாயம் கேட்டு களத்துல வந்து போராடினீங்களா? இன்னைக்கும் அந்த பெண்ணுக்காக எதிர்கட்சிகள் தான் நியாயம் கேட்க வேண்டியிருக்கு. ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன் நியாயம் கேட்க வேண்டியிருக்கு. ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன்ல இருந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க, தேவையில்லாம அந்த பெண்ணுடைய கேரக்டர் அசாசினேட் பண்ண முயற்சி பண்றாங்க, இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளையும் இந்த ப்ரொஃபசர்ஸையும் காப்பாத்துறதுக்காக அந்த பெண்ணுடைய கேரக்டர் மோசம்னு சொல்றாங்க, கேரக்டர் அசாசினேட் பண்ண முயற்சி பண்றாங்க அப்படிங்கிற ஒரு அறிக்கையை ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன் வெளியிட்டிருக்கு. இதை நாங்க சும்மா விட மாட்டோம், இந்த பெண்ணுடைய மரணத்துக்கு பாஜக அரசு பதில் சொல்லியே ஆகணும். ஏன் இந்த சூடு சொரணை எல்லாம் ஒரு குழந்தையோட உயிர் போனதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வருமா? 10 நாள் முன்னால அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னா அதை முறையா விசாரிச்சு இந்த நடவடிக்கை எடுத்திருந்தீங்கன்னா இன்னைக்கு அந்த பொண்ணு உயிரோட இருந்திருக்கும்ல. அப்ப ஏன் உங்களுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு தோணல? அப்ப உங்களுடைய நோக்கம் குற்றவாளியை காப்பாத்துறது, அந்த பெண்ணு எக்கேடு கெட்டு போனா என்ன அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூடு தானே. இதைத்தான் தொடர்ந்து பாஜக அரசு இது போன்ற எல்லா விஷயத்திலையும் கையாண்டுட்டு வருது. ஹத்ராஸ்ல நடந்த போது அப்படித்தானே பண்ணாங்க. கோவில் கருவறைக்குள்ள வச்சு ஒரு 4 அயோக்கிய நாய்ங்க ஒரு சின்ன குழந்தைங்க போதை மாத்திரைகளை கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் வச்சு கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சு அந்த பொண்ணை கொன்னு வீசி எறிஞ்சிருக்கிறாங்க. டிராஷ் மாதிரி, குப்பை மாதிரி ட்ரீட் பண்ணிருக்காங்க. அந்த குற்றவாளிகளுக்கு ஆதரவா இதுங்க தேசிய கொடியை எடுத்துக்கிட்டு ஊர்வலம் போச்சுங்க. உன்னாவிலையும் அப்படித்தானே நடந்தது. பாஜகவின் கட்சியை சேர்ந்த ஒருத்தர், அந்த ஆளு ரொம்ப நல்லவர்னு அவருக்கு ஆதரவா ஊர்வலம் போச்சு இந்த கூட்டம். பில்கிஸ் பானு வழக்குல என்ன பண்ணாங்க? 11 பேரும் ரொம்ப வருஷம் ஜெயில இருந்துட்டாங்க. பாவம், அவர்கள் சன்ஸ்காரிகள், பார்ப்பனர்கள், அவங்க இப்படி எல்லாம் செஞ்சிருக்க மாட்டாங்க, பொய்யான குற்றச்சாட்டுல அவங்களை தண்டனை கொடுத்துட்டாங்க அப்படின்னு வெக்கமே இல்லாம நாட்டுடைய 75வது சுதந்திர தினத்தன்னைக்கு அவங்களை விடுதலை பண்ணல இந்த அரசாங்கம். மணிப்பூர்ல என்ன நடந்துச்சு? இன்னி வரைக்கும் யாரு பண்ணாங்க, அவங்க மேல என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க, ஏதாவது ஒரு விஷயம் வெளியில வந்துச்சா? அந்த வீடியோவையே அப்படியே ஊத்தி மூடி மறைக்க முயற்சி பண்ணாங்க. அது சோசியல் மீடியால வெளியில வந்து வைரல் ஆனதுக்கு அப்புறம் தான் நேஷனல் கமிஷன் ஆஃப் விமென்க்கு சூடு சொரண வருது. அப்ப அதுல மெம்பரா இருந்த குஷ்பு ரீல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க சோசியல் மீடியா. இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கே அப்படின்னு அன்னைக்கு இருக்கக்கூடிய மணிப்பூர் முதலமைச்சர் பாஜகவின் பிரேன் சிங் கிட்ட கேட்டோம்னா என்ன தெரியுமா சொன்னாரு? எவ்வளவு அலட்சியமா பதில் சொன்னாரு தெரியுமா? இதை விட மோசமா தினம் தினம் நடக்குது, இதெல்லாம் என்ன பெரிய விஷயம், இது தூக்கிட்டு வரீங்க, அரசியல் பண்றீங்க அப்படின்னு கேட்டார்.
இங்க தமிழ்நாட்டுல கலாக்ஷேத்ரால நடக்கலையா? அப்ப இந்த கூட்டம் ஒட்டுமொத்த கூட்டமும் சேர்ந்து அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படிங்கறத தாண்டி சம்பந்தப்பட்ட அந்த குற்றவாளியை காப்பாத்தணும் அப்படிங்கறதுல தானே ஆர்வம் காட்டாங்க. மல்யுத்த வீராங்கனைகள் நேரடியா பாஜகவுடைய எம்பி பிரிஜ்பூஷன் சரண் சிங் மேல குற்றச்சாட்டு வச்சாங்க. இத பத்தி ஏற்கனவே நாங்க மோடி கிட்டயே சொல்லி இருக்கிறோம், அவருக்கு இதெல்லாம் தெரியும், தெரிஞ்சும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டு வச்சு போராடினாங்க. பல நாட்கள் போராட்டத்துக்கு அப்புறம் தங்களுடைய எந்த அளவுக்கு விரக்தியின் உச்சிக்கு போயிருந்தாங்கன்னா, ஒலிம்பிக்ல நாங்க வாங்கின மெடலெல்லாம் தூக்கி கங்கையில போடுறோம் அப்படின்னு போனாங்க. அப்பவும் எதிர்கட்சிகளும் விவசாயிகளும் வந்துதான் அவங்களை தடுத்து நிறுத்தினாங்க. உங்க உழைப்புக்கு கிடைச்ச மரியாதை இது, இந்த அரசாங்கத்தை எதிர்த்து அதை தூக்கி நீங்க வந்து கங்கையில போடாதீங்க அப்படின்னு தடுத்து நிறுத்தினாங்க. அப்பெல்லாம் இந்த கூட்டம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தது. பிரிஜ்பூஷன் சரண் சிங் சீட்டு கொடுக்க முடியாது, கொடுத்தா பிரச்சனை வருங்கிறதுக்காக அவருடைய மகனுக்கு சீட்டு கொடுத்து தேர்தல்ல கேண்டிடேட்டா நிறுத்தி அழகு பார்த்துச்சு இந்த கூட்டம். ஆனா மற்ற மாநிலங்கள்ல இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடந்தா உடனே அப்படியே பொங்கி எழுந்துருவாங்க. கொல்கத்தால ஹாஸ்பிட்டலுக்குள்ள வச்சு, ஆர்ஜி கார் ஹாஸ்பிட்டலுக்குள்ள வச்சு ஒரு பெண் மானபங்கப்படுத்தி கொலை செய்யப்பட்டாள். அப்ப என்ன பொங்கு பொங்குச்சு இந்த கூட்டம். இங்க இருக்கிற குஷ்பு எல்லாம் இங்க இருந்து இது வரைக்கும் வாய்க்கிலேயே பேசுறாங்கல்ல. இன்னைக்கு எங்க போய் ஓடி ஒளிஞ்சுக்கிறீங்க? உங்க போலி பெண்ணியம் எல்லாம் எங்க போச்சு? அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு விஷயம் நடக்கிறதுக்குள்ள யாரந்த சார் யாரந்த சார் அண்ணாமலை என்ன பேசினாரு? டீடைல்டு கால் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் என்கிட்ட இருக்கு, அரசாங்கம் வெளியிடலைன்னா நான் அதை வெளியிடுவேன் அப்படின்னு வாய் கூசாம போய் சொன்னாரு. இந்த நிமிஷம் வரைக்கும் வெளியிட்டாரா? உண்மையிலேயே அப்படிப்பட்ட கால் டீடைல் ரெக்கார்ட்ஸ் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா ஏன் மறைக்கிறீங்க? வெளியிட வேண்டியது தானே தைரியமா? அப்போ போய் அரசியல் பண்ணணும், அது மூலமா ஆதாயம் தேடணும். பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படிங்கிறது இல்ல இவங்களுடைய நோக்கம். ஆனா அந்த நியாயத்தை வாங்கி கொடுத்தது இந்த அரசு. 3 மாசத்துக்குள்ள துரிதமா விசாரணையை முடிச்சு அவனுக்கு தண்டனையும் வாங்கி கொடுத்துட்டாங்க. நீங்க ஆளக்கூடிய மாநிலங்கள்ல தொடர்ந்து இந்த மாதிரி பெண்களுக்கு நடக்குதே, நீங்க எந்த லட்சணத்துல அதை ஹேண்டில் பண்றீங்க? இதெல்லாம் கேள்வி கேட்டா இந்த சங்கி கூட்டத்துக்கு பதில் கிடையாது. உடனே நம்மள ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இந்த வீடியோ எடுத்து ட்ரோல் பண்ண வேண்டியது. எப்ப பார்த்தாலும் உத்தரப்பிரதேச பத்தி கேக்குறீங்களே, குஜராத்தை பத்தி கேக்குறீங்களே, தமிழ்நாட்டுல கேட்க மாட்டீங்களா? தமிழ்நாட்டிலே நாங்க கேக்குறோம், நீங்க கேக்குறீங்களா? உங்க கட்சி ஆளக்கூடிய மாநிலத்துல இவ்வளவு அநியாய அக்கிரமம் நடக்குது, என்னைக்காவது ஒரு நாளைக்கு கேட்டிருக்கீங்களா? தமிழ்நாட்டுல அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்தோம்னா அதுக்கும் நாங்க குரல் கொடுத்தோம். ஐஐடி கேம்பஸ்ல நடக்கும்போது அதுக்கும் நாங்க குரல் கொடுக்கிறோம். ஏன் பேசக்கூடாது? நாங்க கஷ்டப்பட்டு கட்டுற வரி பணத்துலதான் உத்தரப்பிரதேசுக்கும் குஜராத்துக்கும் பீகாருக்கும் தூக்கி தூக்கி கொடுக்குறீங்க. அப்ப நாங்க ஏன் கேள்வி கேட்க கூடாது?
இந்த லட்சணத்துல பெண்கள் பாதுகாப்பை வச்சுக்கிட்டு இப்படிப்பட்ட கூட்டம் வெக்கமே இல்லாம தமிழ்நாட்டுல வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல அப்படிங்கிற ஒரு பொய்ய திரும்ப திரும்ப நிறுவ முயற்சி பண்றாங்க. எத்தனை பேர்கிட்ட அந்த பொண்ணு முறையிட்டு இருக்கா பாருங்க. காலேஜ் பிரின்சிபல் கிட்ட சொல்லியிருக்கா, காலேஜ்ல இருக்கக்கூடிய இன்டர்னல் கம்ப்ளைண்ட்ஸ் கமிட்டி கிட்ட சொல்லியிருக்கா, அவள் அங்கம் வகிக்கக்கூடிய பாரதிய ஜனதாவுடைய அதிகாரப்பூர்வ ஸ்டூடெண்ட்ஸ் விங்கான ABVP கிட்ட சொல்லியிருக்கிறா, லோக்கல் MLA கிட்ட சொல்லியிருக்கிறா, லோக்கல் MP கிட்ட சொல்லியிருக்கிறா, லோக்கல் டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் போயிட்டு கேட்டிருக்கிறா, சீஃப் மினிஸ்டர் போய் கெஞ்சிருக்கிறா. இது பத்தாதுன்னு ஒன்றிய எஜுகேஷன் மினிஸ்டர் கிட்ட போய் கெஞ்சிருக்கிறா, நேஷனல் கமிஷன் ஆஃப் விமன் கிட்ட போய் கெஞ்சிருக்கிறா, நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கிட்ட போய் கெஞ்சிருக்கிறா. இத்தனை பேர் கிட்ட கெஞ்சிருக்கிறா அந்த பொண்ணு. நீங்களாம் மனுஷ ஜென்மங்களா? உங்க இயக்கத்தை சேர்ந்த ஒரு பொண்ணுக்கே உங்களால நீதியோ நியாயமோ தர்மமோ வாங்கி கொடுக்க முடியல. பாதிக்கப்பட்ட பொண்ணை இப்படி அலைய விட்டுட்டு அந்த குற்றவாளிய அந்த அவனை காப்பாத்த முயற்சி பண்றீங்க. உங்களுக்கு எல்லாம் என்ன அருகதை இருக்கு பெண்களை பத்தி பேச, இல்ல பெண்கள் பாதுகாப்பை பத்தி பேச? கொஞ்சமாவது மனசுல மனசாட்சின்னு ஒண்ணு இருந்ததுன்னா, வெக்கம் மானம் ரோஷம் எல்லாம் இருந்ததுன்னா, மோடியோ அமித்ஷாவோ இனிமே பெண்கள் பாதுகாப்பை பத்தி பேசவே கூடாது. ஏன்னா உங்களுக்கான அந்த யோக்கியதையே இல்லை. 20 வருஷம் கஷ்டப்பட்டு வளர்த்த பொண்ண இன்னைக்கு தீக்கு இரையாக்கிட்டு அந்த அந்த பெற்றோர் படுற அந்த வேதனையை பார்க்கும்போது அவ்வளவு கஷ்டமா இருக்குது. 20 லட்சம் ரூபாய் கொடுத்துட்டா போன உயிர் திரும்பி வந்துருமா? அஜித் குமாருக்காக வாய்க்கிழிய பேச தெரிஞ்சது இல்ல, இப்ப பேசுங்களேன் பாப்போம். ஆபரேஷன் சிந்தூர் ஆபரேஷன் சிந்தூர்னு மேடை மேடையா பீத்துனார்ல, இந்த நாட்டு பெண்களுடைய குங்குமத்தை நான் தான் காப்பாத்திட்டேன் அப்படின்னு மேடை மேடையா ஏறி வெக்கமே இல்லாம பேசுனீங்கல்ல, இதுதான் பெண்களை காப்பாத்துற லட்சணமா? இந்த கூட்டம் தான் இன்னைக்கு இந்த எடப்பாடி Vijay அப்படிங்கிற முகமூடி எல்லாம் மாட்டிக்கிட்டு ஓட்டு கேட்டு உங்ககிட்ட வருது. கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு கூட்டணி ஆட்சியே வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க எல்லாம் வரதுக்கான வாய்ப்புகளே இல்ல. ஆனா ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க, ஏதோ தப்பி தவறி தேர்தல்ல தில்லுமுள்ளு பண்ணி எடப்பாடியை கொண்டு வந்து உட்கார வச்சு கூட்டணி ஆட்சின்னு வந்துருச்சுன்னா இவங்க எந்தெந்த துறைகளை கையில எடுப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. முதல்ல கல்வித்துறையில கை வைப்பாங்க, அடுத்தது லா அண்ட் ஆர்டர்ல கை வைப்பாங்க. இது போன்ற ஒரு கூட்டத்துக்கிட்ட சட்டத்துறையை கையில கொடுத்தோம்னா நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பெண்களுக்கும் நாளைக்கு சௌமியா ஸ்ரீயோடைய நிலைமை வரும்.
எத்தனை Soumyashree சார் தமிழ்நாட்டுல நாம இழக்க போறோம் அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க. இதுக்காக தான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம், எக்காரணத்து கொண்டோ இந்த சங்கி கூட்டம் தமிழ்நாட்டுல காலே பதிக்க கூடாது, அவங்களோட சுவடே இங்க இருக்கக்கூடாது. அப்பதான் தமிழ்நாடு நிம்மதியான அமைதியான ஒரு மாநிலமா இருக்கும். நம்ம எதிர்கால தலைமுறை, நம்ம வீட்டு பெண்களுடைய நலனை மனதில் வைத்துக் கொண்டு ஓட்டு போடுங்க. வாக்குச்சாவடிக்கு போகும்பொழுது ஒவ்வொரு வீட்லயும் உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களை நினைச்சுக்கங்க, அவங்க எதிர்காலத்தை நினைச்சுக்கங்க, அவங்க பாதுகாப்பை நினைச்சுக்கங்க, நினைச்சுக்கிட்டு ஓட்டு போடுங்க.